ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களுக்கு வெட்டிங் வெட்டிங் டேவா, அதனால் வந்து எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கோவிலுக்கு தானே கூட்டு போகிறாருன்னு நான் நினச்சி போனால் திருவண்ணாமலைக்கு போகிறேன்னு சொன்னேன். அப்புறம் திருவண்ணாமலைக்கு போயிட்டே இருக்கும்போது வழியில் குபேரர் கோயில் பெருசாக பார்த்துட்டோம். அப்புறம் வண்டியை விட்டாச்சு. அப்புறம் லட்சுமி நாராயணன் அம்மன் எல்லாருமே இருந்தாங்க அங்கே கோவிலில். பெரு சூப்பராக இருந்தாங்க. பார்த்துட்டு ஐக்ரீவரெல்லாம் இருந்தாங்க. பாருங்கள், இவர் தான் குபேரர் சிலை இருந்தது பாருங்கள், செம ஹைட்டு. நீங்கள் அவரை கும்பிடுங்க, நல்லா வந்து நம்மளுக்கு காசு கொடுப்பாரு. அவ்வளோ அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ பெரிய. அதுக்கப்புறமா கிளம்பி வெளியில் வந்து அப்புறமா திருவண்ணாமலைக்கு வந்துட்டோம். திருவண்ணாமலைக்கு வந்து ரீச் ஆகிட்டு அப்புறம் வந்து இது மேற்கு கோபுரம், நம்ம விஐபி தரிசனத்துக்கு தான் போனோம். ஐயர் நம்ம தெரிஞ்சால அதனால் உள்ளே கூட்டிகிட்டு போவார். அது போயிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவர் வர வரையும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வந்து கூப்பிட்டு போனார். இந்த சைடு திருவண்ணா அண்ணாமலையார் இருக்கார், இந்த சைடு அம்மா உள்ளே வந்தாச்சு. சாமி பார்த்துட்டு நாங்கள் வந்து எல்ல ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். பதினஞ்சு நிமிஷம் கிட்ட உள்ளே சாமியை பார்த்தேன் நான். ஐயோ, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. அண்ணாமலை அழகு எவ்வளோ சூப்பராக அலங்காரம் பண்ணியிருக்காங்க தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். இவர் தான் ஐயர், இவர் தான் எங்களை கூப்பிட்டு போனாங்க. அவங்க மாலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து அம்மனை பார்த்துட்டு ஒரு அம்மா வந்து அவ அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க அம்மாவை சூப்பராக. அப்புறம் வெளியே வந்து நின்றுட்டு அப்புறம் சில பல ஃபோட்டோஸு வீடியோஸு எல்லாமே கொஞ்சமாக இந்த இதெல்லாம் பாருங்கள். இதுதான் கோவில் வியூவு, நல்லாயிருக்கு பாருங்கள் அம்மன் கிட்ட. அதுக்கப்புறம் எடுத்து ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நின்றுக்கிட்டு இருந்தோம், எங்கே போகலாம் அடுத்தது. அதுக்கப்புறமா இந்த பக்கம் போனால் கால் வச்சா சுடுது பாரு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மூணு மணி இருக்குமா, சரியான கால் அப்படியே கொதிச்சு போச்சு. மேட்டு போட்டிருந்தாலும் தண்ணி ஊற்றுனா தான் அதில் காலை வைக்க முடியுது. மேட்டே சுடுது. கீழே காலை வச்சுன்னா கொப்பளம் வந்துடும் போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நானும் பாப்பாவும் நின்று ஒரு ஃபோ ஃபோட்டோ எடு வீடியோ எடுன்னு சொல்லிவிட்டு அவங்கள தொல்லை பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் நல்லா ஃபோட்டோ ஃபேமிலியாக எடுத்துகிட்டு சில பல வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு சரி உங்களுக்கு போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து நடந்துட்டு வந்துக்கிட்டே இருக்கும்போது அங்கே போனால் இந்த க கண்ணப்பர்கிட்ட போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போனால் பயங்கரமாக மேட்டில் ஒன்றும் இல்லை, கால் சுட்டுட்டு ஓடி வந்து நான் அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் நிழல்ல நின்னா தான் சரியாச்சு. இது வந்து பிடாரி அம்மன். இந்த மரத்தில் வந்து சித்தர்கள் வாழ்கிறாங்க பாருங்கள். நாங்கள் பார்த்துட்டோம், நீங்களும் பார்த்து அவரை வந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கோங்க. இதை பாருங்கள், இவர் தான் சித்தர்னு சொல்லுவாங்க, சித்தர் மரம்னு சொல்லுவாங்க. இந்த மரத்தில் நிறைய சித்தர்கள் வாழுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அப்புறம் வந்து பார்த்து முடிச்சுட்டு இங்கே வந்து சி சின்ன வந்து நந்தி கிட்ட வந்து சரி நம்ம தொட்டு கும்பிட்டுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் சி சிறிய நந்தி. அப்புறம் வந்து நல்லா ஜாலியாக கும்பிட்டுட்டு பசி வந்துச்சு. மூணு மணி காலையிலேருந்து சாப்பிட்லையா, அதனால் ஆளுக்கு ஒரு பிரசாதம் புளி சாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா திரும்ப இந்த பக்கம் பெரிய கோபுரம் கிட்ட பெரிய நந்தி கிட்ட போகலான்னு சொல்லிட்டு நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது நல்லா இருந்துச்சு. பெரிய கோ அந்த இறங்கும்போது கோபுரம் அதெல்லாம். அப்புறம் டெய்லி எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுறா அப்படின்னா வீடியோ ஃபோட்டோ எடுத்தான் தர்ஷனு. அதுக்கப்புறம் பெரிய நந்தியை வந்து பார்த்தோம். ரொம்ப அழகாக அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு நல்லா வந்து அது பெரிய கோபுரம் தெரியுதுங்களா, அதுதான் என்ட்ரன்ஸ் உங்களுக்கு. வாங்க உங்களுக்கு கூட்டு போய் உங்களுக்கு காட்டுறேன். இது சைடு ஆயிரக்கால் மண்டபம், இந்த சைடு இது பெரிய நந்தி பின்னாடி இது இதுதான் என்ட்ரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு இருக்கிறது ஆயிரக்கால் சூ அது பார்த்தாவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. உள்ளெல்லாம் போகல, நாங்கள் டைம் ஆகிடுச்சினால அப்பயே ஈவினிங் ஆகிடுச்சா, அதனால் கொஞ்சம் இன்னும் கோயிலுக்கு போகணுன்ட்டு வந்துட்டோம். இதுதான் ராஜ கோபுரம் பாருங்கள். நாங்கள் கற்பூரம் போட்டு ஒரு கும்பிடு போட்டுட்டு திரும்பவும் கட கட கடன்னு உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்துட்டு திரும்ப வந்து இங்கே வராகி அம்மன் இருக்காங்க ஒரு இடத்துலன்ட்டு கூப்பிட்டு வந்தாங்க. பார்த்தா மனசு அவ்வளோ சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. இன்றைக்கி அன்றைக்கி பார்த்த உடனே அந்த அம்மாவை ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். அப்புறம் வந்து அது அங்கேருந்து நாங்கள் கிளம்பி பாண்டுரங்கன் கிட்ட வந்தால் அவர் ராஜா அலங்காரத்தில் இருக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கண்கொள்ளா காட்சி. எனக்கு ஒரே சந்தோஷமாக போச்சு போங்க. ஏன் நம்மளுக்கு இதை விட எது வேணும்? சாமியை நம்மளையே வந்து அருள் கொடுத்து இவ்வளோ தரிசனம் கொடுக்குறாங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். அதுக்கப்புறமா என்ன பண்ணிட்டோம், எல்லாமே நேபாள் மாடலில் கட்டியிருக்காங்க. நீங்களும் போய் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு ச ஆசீர்வாதம் பண்ணாங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். நான் ஒரு வெட்டிங் டே ஸ்பெஷல் இன்றைக்கி நான் ரொம்ப அனுபவிச்சேங்க. இதுதான் என்னோடய பெரிய கிஃப்டே. அவ்வளோ சூப்பராக பாருங்கள், இதெல்லாம் கோவில் அழகாக இருக்குது. அப்புறம் வெளியில் வந்து நம்ம கிருஷ்ணரை பார்த்தா சும்மா விடுவோமா, சில பல ஃபோட்டோக்கள் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஜூஸாக வாங்கி குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து கோயில் மூடிட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் போனதே லேட்டு தான், எட்டு மணி வரையும் தான் கோவில் இருக்கும். அதுக்கப்புறமா கோவிலை மூடிட்டு நாங்களே வந்துட்டோம். Bye bye friends.